மோத முடியாம குடுகுடு முதலாக ஓடி வந்துடுறான். சரி, அதோட போச்சுங்களா? கந்தர்வன் தெரியும், சித்ராங்கதன் தெரியும். அவரிடத்துல வந்து போட்டி போட்டான், சண்டைக்கு போறான். யாரு? துரியன் வந்து சண்டை போடுறான். அந்த சண்டை போடும் பொழுது ஆயிரம் குதிரைகள் பூட்டிய அந்த தேரிலே துரியனை தர தர தரவென இழுத்து வந்து கொண்டிருக்கும் பொழுது கர்ணன் என்னால ஆகாதப்பா அப்படின்னு சொல்லிட்டு பின்வாங்கி சென்று விடுகிறான். அப்படிப்பட்ட கர்ணனுக்காக சகுனியிடம் மன்றாடு, சகுனியெல்லாம் சொல்றான், அவனை விட்டுட்டு வந்த மாமன் சொல்றப்போ அந்த இடத்திலையும் தனது நண்பனை விட்டு கொடுக்காம பேசக்கூடிய தன்மையனாக துரியன் வந்து அங்க வந்து போற்றப்படுகிறான் என்றால் அது எவ்வளவு மிக சிறந்த ஒன்று. அதை விட இறுதியாக ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நான் இவ்விடத்தில் கூறிக்கொண்டு நல்லதொரு வாய்ப்புக்காக நன்றி கூறி விரும்புகின்றேன். இல்லைங்க, ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, துரியன் வந்து யாருக்காகவும் எதற்காகவும் யார் காலிலும் தலை குனிந்ததே கிடையாது. அப்படிப்பட்ட துரியன் போர் நடக்க போகிறது என்கிறார்கள். அப்ப வந்து எல்லாருக்குமே தெரியும், எதிரணியில யார் இருக்கிறா? கிருஷ்ணன் இருக்கிறான். அந்த கிருஷ்ணனுக்கு இணையாக தேர் செலுத்தக்கூடியவர் யார் அப்படின்னு வந்து தேடும் பொழுது கர்ணன் சொல்றான். என்ன சொல்றான்னா, சல்லியன் இருக்காரு. அந்த சல்லியன் யார் தெரியுங்களா? நகுல சகாதேவனுடைய தாய்மாமா. அந்த சல்லியன் எனக்கு தேரோட்டியாக வந்தா நான் நிச்சயம் போய் போர் புரிவதற்கு ஏதுவாக இருக்கும் அப்படின்னு சொல்றான். உடனே துரியன் என்ன பண்றான், சல்லியன் அந்த பாரத போருக்கு வரும் வழிகளில் எல்லாம் உணவு வருபவர்களுக்கு மட்டுமல்ல, அவன் கொண்டு வரக்கூடிய பரி யானை அத்தனைக்கும் வந்து உணவிட்டு தண்ணீர் கொடுத்து அங்கங்கே தண்ணீர் சாலைகளை நிறுவி கொண்டிருக்கின்றார். பாரத போருக்கு கிட்ட அந்த குருஷேத்திரம் கிட்ட வரும் பொழுது, சகுனி மாமா வணக்கம், வரும் வழியில் உணவு தங்குமிட வசதிகள் எல்லாம் சிறப்பாக இருந்தனவா அப்படின்னு வந்து கேட்கிறாங்க. சகுனிக்கு அப்படியே தூக்கி வாரி போடுது. என்னது, அவர் என்ன நினைத்தாரு, இதெல்லாம் தன்னுடைய மாப்பிள்ளைகள் அந்த பாண்டவர்கள் செய்தது அப்படின்னு நினைச்சு அவர் சாப்பிட்டுட்டு வந்தாரு. அப்ப அவர் சொல்றாரு, இதுதாங்க பாயிண்ட், நோட் பண்ணிக்கங்க. என்னுடைய மருமக பிள்ளைகள் கூட இருந்துட்டு போட்டோம், ஆனா நீ விட்ட நீ இட்ட அந்த சாப்பாடு இருக்கு இல்லையா, அந்த உப்பு இருக்கு இல்லையா, அந்த உப்பை உண்டவன் நான், ஜெயிப்பதோ தோற்பதோ அந்த உப்பை வந்து நான் வந்து உனக்காகவே ரத்தமாக சிந்துகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சகுனி வந்து சொல்வாரு. இந்த இடத்துல சகுனி வந்து வெறுப்பாதான் சொல்றாரு. அவரும் என்ன பண்றாரு, செஞ்சோட்டு கடன் தீர்ப்பதற்காக தான் வந்து சொல்றாரு. கர்ணனும் அதை தான் சொல்றாரு. இப்போ இதுல சொல்லுங்க, கர்ணன் நட்போடு சொல்றாரா இல்ல கடமைக்காக சொன்னாரா? சகுனி என்ன சொன்னாரு, கடமைக்காக சொன்னாரு. அதே விஷயம்தான் கர்ணனும் கடமை உணர்வோடு தான் சொல்லியிருப்பாரே தவிர உண்மையான நட்பின் ரீதியாக சொல்லியிருக்க மாட்டார் என்று கூறிக்கொண்டு வாய்ப்பளித்த அத்தனை நல்லவர்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.